ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கஷ்டங்கள், நஷ்டங்கள் மற்றும் இடர்பாடுகளைக் கண்டு பயந்துவிடும் சில சாதகர்கள் தங்கள் ஆன்மீக பயணத்தை தொடங்காமலேயே ஒதுங்கிவிடுகிறார்கள். சில பக்தர்கள் ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு சிறிது தூரம் சென்ற பின் தடைகள் மற்றும் ஏமாற்றங்களால் மனம் துவண்டும் தோல்வி அடைந்தும் நடுவிலேயே விட்டுவிடுகிறார்கள். இருந்தாலும் மற்றவர்கள் விடாமல் அமைதியாகவும் தைரியமாகவும் எப்படிப்பட்ட துன்பமானாலும் பாதை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் ஆன்மீக பாதையை பற்றி ஒழுகிறார்கள். இவர்களே மிக உயர்ந்த வகையைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் மாயையான இந்த உலகத்தின் மீதுள்ள பற்றுதலினால் ஏமாற்றப்பட்டும் தற்காலிகமான சந்தோஷத்தால் ஈர்க்கப்பட்டும் இருக்கக்கூடும். ஆனால் ஒருபோதும் நிரந்தரமான மற்றும் பரிபூரண ஆனந்தத்தை அடையும் வழியை மாற்றிக்கொண்டு விடாதீர்கள். உங்களது ஆன்மீக கடமைகளை முழுமையான பக்தியுடன் ஆற்றுங்கள். நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியின்றி இறைவனை உணர முடியாது. இறைவன் தலைசிறந்த பக்தியின் மூலமே வருகிறான். தலைசிறந்த பக்தி ஆன்மீக அறிவின் மூலமே வருகிறது. ஆன்மீக அறிவு நம்பிக்கையின் மூலமே வருகிறது. நம்பிக்கை அன்பின் மூலமே வருகிறது. பிரேமவாகினி அத்தியாயம் 18. ஒரு அமைதியான மனமே அன்பின் இருப்பிடமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.